வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் அருளாசியோடு ஜோதிடம்மிகஎளிமை என்கின்ற அமைப்பில் இந்த பதிவை தொடர்கின்றேன். அனைவருக்கும் ஜோதிடக் கல்வி சேர வேண்டும் என்கின்ற தன்முனைப்போடு எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் இங்கே அனைவரும் அனைத்து ஜீவராசிகளுமே ஜோதிடம் ஜோதிடம் பிறப்பிலேயே இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நாளைக்கு என்ன நடக்குது, இன்றைக்கி உணவு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட இறை தேட புறப்படும் அத்தனை ஜீவராசிகளுமே இறை கிடைக்கும் என்கின்ற தன்முனைப்போடு முயற்சியும் முயற்சியோடு தேடுதலும் தேடிக்கொண்டிருக்கும் அனைத்து ஜீவராசிகளுமே அடுத்து என்ன நடக்கப் போகும் என்கின்ற அனுமானத்தோடு வாழ்கின்ற ஜீவராசிகள் அனைத்துமே ஜோதிடர்கள்தான். இதில் ஜோதிடம் என்பது தனிப்பட்ட முறையில் இது கற்கக்கூடாத கல்வியோ தெரியக்கூடாத கல்வியோ இல்லை. அனைவருக்கும் நமது இரத்தத்திலேயே ஊறிப்போன ஒன்று. இந்த பிரபஞ்சமாகப்பட்டது யாருக்கு எதை தர வேண்டும் என்கின்ற இந்த ஜீவராசிகளுக்கு, இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்ற ஜீவராசிகளுக்கு என்னென்ன தர வேண்டும் என்று முடிவு செய்து அதை மிக தெளிவாக கொடுத்து கொண்டும் இருக்கிறது, பெற்றுக்கொண்டும் இருக்கின்றோம். பிரபஞ்சம் மிக அலாதியானது, அற்புதமானது, அழகானது. இந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி வேண்டுமானாலும் நாம் வரையறைத்து கொள்ளலாம். எந்த தெய்வங்களாக வேண்டும் வேண்டுமானாலும் அவரவருக்கு பிடித்த தெய்வங்களாக. அதனால் வந்து எந்த தவறும் கிடையாது.
சுட்டெரிக்கும் சூரியன் விட்டெறிந்த உலகம் இந்த மண்ணுலகம். இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் இருந்தது எது அப்படின்னு சொன்னால், சூரியன் மிக பிரம்மாண்டமான ஒரு ஒளி பிழம்பு, அக்னி பிழம்பு, இது மட்டும்தான் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த ஒளி பிழம்பில் மிக பிரம்மாண்டமான பிரளயம் ஏற்பட்டு வெடித்து சிதறி அதிலிருந்து உருவானது தான் கிரகங்கள், உருவானது தான் நட்சத்திரங்கள், ஏனைய நட்சத்திரங்கள், கணக்கிட முடியாத நட்சத்திரங்கள் என்கின்றது ஜோதிட முன்னோடிகளின் கருத்து. அந்த நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களாக ஆக இங்கே சூரியன் கிரகங்களாக இல்லாமல் மிகப்பெரிய நட்சத்திரம் என்கின்ற அமைப்பிலேயே உருவானது. ஆனால் நாம் அடுத்ததாக சூரியனை ஒரு கிரகமாக, அதுவும் தலைமை கிரகமாக வரையறுக்கப்பட்டு நாம் தெரிந்து கொள்கின்றோம். சூரியன் கோள்களுக்கெல்லாம் முதன்மையானவர், ஒளிகளின் தலைவர். சூரியன் இல்லையேல் ஏனைய கிரகங்கள் இல்லை, அந்த கிரகங்களின் இயக்கமும் இல்லை. இவர் அனைத்து கோள்களுக்கும் ஒளி தரு தருபவர். இவர் உதிக்கே அனைத்து ஜீவராசிகளும் எழுந்து விழித்து உழைக்கத் துவங்கும், ஆத்ம ஞானத்தையும் இறை சக்தியையும் தேடத் துவங்கும். சூரியன் பூமியிலிருந்து சுமார் ஒன்பது கோடியே இருபது லட்சத்து முப்பதனாயிரம் மைல் தூரத்தில் இருந்து கொண்டு தோராயமாக ஒரு ராசியை கடப்பதற்கு ஒரு மாதம் எடுத்துக்கொண்டு முறையே பனிரெண்டு ராசிகளையும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் பதினைந்து நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடிகள் சுற்றி வருகிறார் என்பது ஜோதிட உண்மை. இந்த சூரிய இயக்கங்களிலிருந்து உருவானதே ஏனைய கிரகங்கள். அதிலே பூமி உருவாகி அந்த பூமியின் துணைக்கோளாக சந்திரன் உருவாகியது. பூமிக்கு துணைக்கோள் சந்திரன், பூமியின் துணைக்கோள் தான் சந்திரன் ஒழிய.